முருகா முருகா ஓடிவா திராவிடத்தை அழிக்கவா, இதுதான் முருக பக்தர்கள் மாநாட்டில் சங்கிகள் ஒட்டியிருக்கிற வால் போஸ்டர். ஆனால் திராவிடத்தை அழிக்கவா அப்படின்னு சொல்லி அவங்க கூப்பிட்ட அந்த அந்த மாநாட்டில் பெரியாரை குறித்து விமர்சனம் பண்ணி ஒரு வீடியோ போடுறாங்க. இவ்வளவு நடக்குது. இந்த இடத்தில் அதிமுக காரர்கள், அமைச்சர்கள், முன்னாள் அமைச்சர்களாக இருந்தவர்கள், அதிமுக பிரமுகர்கள் எல்லாரும் போய் உட்கார்ந்து அதை சிறப்பிச்சுட்டு வந்திருக்காங்க. கூடுதலாக எடப்பாடி பழனிசாமி இந்த மாநாடு வெற்றி பெற வாழ்த்துக்கள் தெரிவிச்சிருக்காப்புல.
பாசிசத்துக்கு எதிரான ஸ்டாலின் குரல். விலை ரூபாய் நானூறு மட்டும். புத்தகம் வாங்க திரையில் தெரியும் தொலைபேசி எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
அதாவது இந்து முன்னணி நடத்தின முருக பக்தர்கள் மாநாடு, இது வெறுமனே முருக பக்தர்களுக்கான மாநாடு இல்லை, இது முழுக்க முழுக்க ஒரு பொலிட்டிக்கல் நடவடிக்கை, இது பக்திக்கானது இல்லை அப்படிங்கிறத பல்வேறு தரப்பிலிருந்து மக்கள் சொல்லிகிட்டே இருக்காங்க. ஆனால் இவர்கள் அந்த பொலிட்டிக்கல் அஜெண்டாவை முன்வச்சே வந்து நகர்ந்தாங்க. ஒவ்வொரு ஊர்லையும் ஒரு கடவுளை முன்னிறுத்தி அந்த கடவுள் உணர்ச்சி, அந்த பக்தியை வந்து ஒரு பொலிட்டிக்கல் டூலாக பயன்படுத்தி தான் பாஜக அந்தந்த மாநிலத்துக்குள்ளே போயிருக்குது. நீங்கள் அயோத்தியில் பார்த்தீங்கன்னா ராமர், வடநாடு முழுவதுமே ராமருக்கான பூமியாக அதை அப்படி தயார் பண்ணிட்டாங்க. அதனால் அங்கே இருக்கக்கூடிய மக்கள் ஓரளவுக்கு அதுக்குள்ளே முங்கிட்டாங்கன்னு சொல்லலாம். ஆனால் ராமர் கோயில் கட்டப்பட்டதற்கு பிறகு அயோத்தி அந்த பகுதியில் வந்து அவர்கள் படுதோல்வி அடைந்தார்கள், அயோத்தி இருக்கக்கூடிய தொகுதியில். ஸோ ராமர் கோயிலை பார்த்து ராமர் கோயிலில் இருக்கக்கூடிய அந்த பகுதி மக்களே சந்தோஷப்படவில்லை, இவர்களுடைய சாதனைன்னு சொல்லி அதை மதிக்கவில்லை. அதே மாதிரி தான் நீங்கள் கேரளாவில் வந்து ஐயப்ப பக்தர்களை தூண்டிவிட்டு ஐயப்பனை கையில் எடுத்தாங்க. ஒடிசாவில் பூரி ஜெகநாதரை கையில் எடுத்தார்கள். பூரி ஜெகநாதர் வேலை செய்தார்னு கூட சொல்ல முடியாது. வி கே பாண்டியன் அவர்கள் தமிழர், அந்த தமிழர்கள் தமிழர் வந்து இங்கே நாடாள்வதா, ஒரிசாவின் சொத்துக்களை எல்லாம் தமிழ்நாட்டுக்கு திருப்பிட்டு போறாரு அப்படிங்கிற இந்த பொய் பிரச்சாரத்தை, தமிழர்களுக்கு எதிரான பொய் பிரச்சாரத்தை முன்னிறுத்தித்தான் இந்த அமித்ஷா மோடி கும்பல் அங்கே வெற்றி பெற்றது. அப்போ அங்கே பூ பூரி ஜெகநாதர் வெற்றியை கொடுத்தாருன்னு சொல்ல முடியாது. ஆனால் அங்கே இவர்கள் ராமரை கைவிட்டு விட்டார்கள். தங்களுக்கு எங்கெங்கெல்லாம் எது வாகா இருக்குதோ அதை தூக்கிடுவாங்க. இங்கே முருகனை தூக்கி கொண்டிருக்கிறார்கள். சரி, நமக்கு பிரச்சனை இல்லை, திராவிடத்தை ஒழிக்கணும், ரைட்டு. திராவிடம் ஏன் ஒழிக்கப்பட வேண்டும்? பெரியார் பிள்ளையார் சிலையை சிறையை ராமன் சிலையை உடைத்தார், ஆமா உடைச்சாரு. இதெல்லாம் அதாவது இதனால் இவர்கள் இவர்களால் தமிழ்நாட்டிற்கு எந்த லாபமும் இல்லை, மக்கள் பகுத்தறிவு பெற வேண்டும் அப்படின்னு சொன்னாரா? சொன்னாரு. ஆனால் அவர் வேற ஒன்றையும் சொன்னார். யாருக்கு கடவுள் நம்பிக்கை இருக்குதோ, கடவுள் கோயிலுக்குள்ளே போகணும்னு நினைக்கிறியோ அவன் முன்னுரிமை பெற்று அவன் உள்ளே போகணும், அவனுக்கு வழிபாட்டு உரிமை வேணும், அதுக்காக போராடினாரு. எந்த சங்கியாவது கோயிலுக்குள்ள சம உரிமை இந்துக்களுக்கு கிடைக்க வேண்டும் அப்படின்னு போராடினா கிடையாது. இந்த முருக பக்தர்கள் மாநாட்டிலேயே நீதிமன்றம் சொல்லுகிற அந்த வரையறை என்பது உள்ள நீங்க அரசியல் பேசக்கூடாது, பக்தர்களுக்குன்னு மாநாடு நடத்துங்க பரவாயில்ல, ஆனா அரசியல் பேசக்கூடாதுன்னு நிபந்தனையோட தான் இவர்களுக்கு அனுமதி கொடுத்துருக்கு. ஆனா அங்க போய் நின்றுக்கிட்டு பெஹல்காம் தாக்குதலுக்கு எதிராக தீவிரவாதிகளை முறியடித்த மோடிக்கு நன்றி, இது என்னது? இது முழுக்க முழுக்க அரசியல் தான். இந்த மாநாடு தொடங்குவதற்கு முன்னாடியே பாஜகவின் தமிழ்நாட்டு தலைவராக இருக்கக்கூடிய நயினார் நாகேந்திரன் இந்த மாநாடு அதனுடைய வீச்சு என்பது தமிழ்நாடு எலெக்ஷன்ல தமிழ்நாட்டின் கோட்டையில் பிரதிபலிக்கும் அப்படின்னு சொன்னாரு. அப்ப என்ன நோக்கத்துக்காக இந்த மாநாடு நடத்தப்படுகிறதுங்கிறது முன்மொழிஞ்சிட்டாங்க. இது வெறுமனே பக்தர்களுக்கானது கிடையாது, இது ஒரு பொலிட்டிக்கல் ஆக்டிவிட்டி, இது ஒரு அரசியல் நடவடிக்கை. அப்புறம் அதே மாதிரி இதே மாநாட்டில் ஆறு தீர்மானங்கள் நிகழ் நிறைவேற்றிருக்காங்க. அதுல ஒன்று, அறநிலையத்துறையை இந்து மத கோயில்களுக்குள்ளிருந்து வெளியேற்றுவது. இந்துக்கள் எல்லோரும் ஒரே அணியில் சேர்ந்து இந்துக்களாக ஒன்றிணைந்து தங்களுடைய வலுவை தேர்தலில் காண்பிக்க வேண்டும். பொலிட்டிக்கலா இதை வந்து அக்குமுலேட் ஆகணும். இது வந்து ஒரு தீர்மானம். நீங்க பொலிட்டிக்கலா எதையும் பேசக்கூடாதுன்னு சொல்லி தான் அரசு சொல்லுது, நீதிமன்றம் சொல்லியிருக்குது. நீங்க பொலிட்டிக்கலா எதையும் பேசியிருக்க கூடாது, அங்கே வந்து அது ஒரு ஆன்மீக விழா, ஆன்மீகம்தான் பேசணும்னு சொன்னதுக்கு முழுக்க முழுக்க ஒரு பொலிட்டிக்கல் அஜெண்டாவோடு நடத்தப்படுகிற அந்த விழாவில் ஒரு கட்சி பிரச்சாரம் மாதிரி தீர்மானங்கள் நிறைவேற்றி இருக்கிறார்கள். இந்துக்களின் வலுவை இதுல காட்டணும்னு சொல்லியிருக்காங்க. இது வருகிற இருபத்தாறு எலெக்ஷன்ல காட்டணும், ஒன்றா இருந்து வாக்களிக்கணும். சரி, ரைட்டு, கண்டிப்பா இந்துக்கள் ஒன்றாக இருந்து வாக்களிக்க தான் போறாங்க. ஆனா யாருக்குங்கிற கேள்விதான் முக்கியமானது. இந்த கோயிலுக்குள்ள அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகலாம் அப்படின்னு சொல்லுகிறது ஒரு கட்சி, அது திராவிடம். யாரும் எங்களை தவிர வேறு யாரும், பூணூல் போட்ட நூலாண்டிகளை தவிர வேறு யாரும் உள்ளே வரக்கூடாது அப்படின்னு தடுத்து நிறுத்துகிறது ஒரு கூட்டம். அதற்கு ஆதரவாக இருக்கிறது பாஜக, அதனுடைய சித்தாந்தம். மக்கள் எந்த இந்துக்கள் எதை தேர்ந்தெடுக்க போகிறார்கள் அவர்களுக்கு தெரியும். அதே மாதிரி வ முருகனை காப்பாற்ற போகிறேன்னு சொல்றாங்க. வயலூர் முருகன் கோயிலுக்குள்ள அரசு நியமிச்ச அர்ச்சகரை அவர் அவருக்கு மிகப்பெரிய மன உளைச்சலை ஏற்படுத்தி கோயிலுக்குள்ளே வரவிடாத அளவிற்கு அவரை வெளியில் நிறுத்தினார்கள். கடைசியில் அவர் இது கும்பாபிஷேகத்தப்போ கூட வர்றதுக்கு அவருக்கு அனுமதி மறுக்கப்பட்டது. அரசு தலையிட்டு தான், ஏது அறநிலையத்துறை தலையிட்டுத்தான் அவரை கூட்டு வந்து முதல்ல மேலே நிறுத்தி அவருக்கு மரியாதை செலுத்தப்பட்டது. அப்போ இந்த அறநிலையத்துறையை ஒழிக்க வேண்டும் அப்படிங்கிறது தான். எல்லோரும் சமமாக அர்ச்சகர் பதவிக்கு வரணும், தகுதி உடையவர்கள் வேணும். எல்லாத்துலேயும் தகுதி பேசுவானுங்கள. இந்த இடத்துல பிறப்பை தகுதியாக நிர்ணயிக்கக்கூடிய இந்த பாப்பார கூட்டம் அந்த வேத மந்திரங்கள், அங்கே பாடக்கூடிய திருப்புகழ், திருவா தேவாரம், திருவாசகம், இது தெரிந்தவர்கள் வரணும். அந்த பூஜை அனுஷ்டானங்கள் தெரிஞ்சவர்கள் வரணும். அதுக்கு கற்றுக்கிட்டவங்க வரணும்னு பேசுறது இல்லை. ஏன்னா கற்றுக்கொண்டவர்கள் அவர்களை விட திறமையாக, அவர்களை விட டெடிக்கேஷனாக, ரொம்ப முக்கியமானது. ஏன்னா என் நமக்கு தெரியும், இந்த அர்ச்சக மாணவர்கள் ரொம்ப டெடிக்கேட்டடாக படித்தவங்க. ஆனால் உள்ளுக்குள்ள ஏற்கனவே அந்த தொழிலை குல ரீதியாக பார்ப்பனர்கள் பெற்றிருக்க பார்ப்பனர்கள் அந்த அர்ச்சக தொழில் சிறிதும் அக்கறையின்றி எதையாவது சொரிகிறது, எதையாவது இது பண்ணுறது, புளிச்சின்னு வாயில பாக்க போட்டுட்டு அந்த இதுக்குள்ளே துப்புறது, கருவறைக்குள்ளே துப்புறது, பான்பராக் பாக்கெட்டுகள், இந்த மாதிரியான எல்லா விதமான பொருட்களையும் பயன்படுத்துவது, இன்னும் கூடுதலாக பல்லான விஷயங்களை கூட அந்த கருவறைக்குள் நிகழ்த்தியவர்கள் தான் இந்த பூணூல் போட்ட கூட்டம். ஆனால் அப்படியெல்லாம் இந்த புதிதாக படிச்சுட்டு போன மாணவர்கள் கிடையாது. அவர்கள் ஆர்த்தடாக்ஸா அந்த கடவுள் மேல் முழு அன்போடு, நம்பிக்கையோடு, பக்தியோடு இருக்காங்க. ஆனால் அவர்களை உள்ள விடுறது கிடையாது. அப்போ அவர்களுக்கு ஆதரவாக நிற்பது தான் திராவிடம். அவர்களை வெளியே போன்னு வெளியில அடித்து விரட்டுவது தான் ஆரியம். அந்த ஆரியத்துக்கு ஆதரவாக நிற்பது தான் இந்த பாஜக. இப்போ முருகனும் சரி, முருகனை வழிபடுகிற பக்தர்களும் இந்துக்களும் யாருக்கு ஆதரவாக நிற்க வேண்டும்? அது மக்களுக்கே தெரியும். இன்னொன்று, ஹிந்தியை திணிப்போம், சமஸ்கிருதம் தான் கோயிலுக்குள்ள இருக்கணும் அப்படின்னு சொல்லி கங்கணம் கட்டிட்டு வேலை செய்வோம், தமிழை அர்ச்சனை மொழியாக உள்ள விடமாட்டோம் அப்படின்னு தடுத்துக்கிட்டு ஒரு கூட்டம் இருக்குது. அதுதான் அந்த கூட்டம். அந்த கூட்டத்துக்கு ஆதரவாக இவர்கள் நிற்கிறார்கள். இன்னும் கூடுதலாக மதுரையிலிருந்து சில பத்து கிலோமீட்டர் தள்ளி திருப்பரங்குன்றம் இருக்குது. அதே அளவுக்கு ஒரு பத்து கிலோமீட்டர் தள்ளி கீழடி இருக்குது. கீழடியில் கிடைக்கக்கூடிய அந்த ஆய்வு முடிவுகளை வெளியிடுவதற்கு தயாராக கிடையாது. அதில் அது சரியில்லை, இது சரியில்லைன்னு சொல்லி நொட்டை சொல்லுவதற்கு இருக்கிற ஆதாரங்களை மீண்டும் உள்ளேயே புதைப்பதற்கான வேலையை இந்த பாஜக பாப்பார கூட்டம் செய்கிறது. ஆனால் ஹனுமானை நாங்கள் வந்து போற்றி புகழ்கிறோம், அவர் தான் வந்து ஆதர்ச புருஷன் இங்கே இன்னொரு பக்கம் பேசிக்கிறாங்க. ராமாயணத்தை மெய்ப்பிக்க வேண்டும், அது வந்து ஒரு சிறந்த காவியம், அது உண்மையா பொய்யா அப்படின்லாம் இல்லை, அது இந்துக்களின் நம்பிக்கை அப்படின்னு ராமாயணத்தை புகுத்துவதில் காட்டுகிற அக்கறையை ஆதாரபூர்வமாக இருக்கிற கீழடி பானை ஓடுகள், அதில் இருக்கக்கூடிய கிடைத்திருக்கிற பொருட்கள், தொல்பொருள் எச்சங்கள், இதையெல்லாம் பற்றி வெளி உலகுக்கு தெரியாமல் பார்த்து கொள்கிறது. இப்போ கீழடியை வெளியே கொண்டு வர வேண்டும், இதுதான் தமிழர் அடையாளம். அதில் தான் ஆதி தமிழனான ஆதி தமிழ் கடவுளான முருகனின் அந்த தொடர்பு இருக்கிறது.
முருகன் இன்னைக்கு இருக்க மாதிரி வேலு மயிலுன்னு சொல்லி இந்த புராண கற்பனைக்குள் இல்லை. அவன் கடந்த காலத்து சங்க இலக்கியத்தில் பாடப்பட்டவன். அப்போ அவனுக்கு இந்த வேலு மயில் எல்லாம் இது அது வாகனமாலாம் இல்லை, அது அவன் வாழ்கிற இடத்தில் இருந்த ஒரு உயிரினங்கள். வேலுங்கிறது அவன் ஆயுதமாக பயன்படுத்தியது. அது தங்கத்தில் ஷோகேஸில் வைக்கிற பொருள் இல்லை, இன்னைக்கு வச்சிருக்கிற முருகன் வைத்திருக்கிற பொருள் மாதிரி. அப்போ இந்த சனாதனம் கற்பிக்கிற முருகனிலிருந்து மாறுபட்ட ஒரு உண்மையான அந்த மக்கள் வாழ்க்கை எங்கே இருக்கிறது, அதை வெளி உலகுக்கு கொண்டு வர்றதுக்கு இவர்கள் தயாரில்லை. அப்போ இந்த பாஜகவை வீழ்த்தணும்னா மக்கள் எதை தேர்ந்தெடுக்க வேண்டும், அது அவர்களுக்கு தெரியும். அப்ப இந்த கூட்டம் என்பது முழுக்க முழுக்க அரசியல் செய்ய வேண்டும். இன்னும் சொல்றதா இருந்தா அரசியல் கலவரத்தை நிகழ்த்த வேண்டும். பக்தியை பரப்பணும்லாம் கிடையாது, மத வெறியை பரப்ப வேண்டும். சரி, இப்படியெல்லாம் பரப்பினதுனால ஏதாவது ஒரு பொருளாதார வளர்ச்சி, வாழ்க்கையில் மேம்பாடு உண்டா அப்படின்னா கிடையவே கிடையாது. இன்னும் கூடுதலா இருக்கக்கூடிய மக்கள் ஒன்றா இருப்பாங்க. இங்கே சிக்கந்தர் தர்கா ஒரு இடத்துல இருக்கும், அது ஒரு இடத்துல பிரிஞ்சு வேற இடத்துல இருக்கும். மேலே உச்சியில் திருப்பரங்குன்றம் கடவுள் இருக்கிறாப்புல. இந்த ரெண்டு பேரையும் தொழுவதற்கு ஒரே இந்து அங்கேயும் போயிட்டு வருவான், அங்கேயும் போயிட்டு வருவான், எல்லாத்தையும் சாமின்னு கும்பிட்டுக்கிடுவான். இவர்களுக்குள் இந்துக்களுக்குள்ளும் முஸ்லீம்களுக்குள்ளும் மாமா மச்சான்னு சொல்லி பழகி கொள்வார்கள். இந்த பழக்கமும் உறவும் நட்பும் அன்பும் பரஸ்பர ந நம்பிக்கையும் இருக்கக்கூடாது அப்படிங்கிற தீவிர இந்துத்துவ வெறியோடு வேலை செய்கிறது இந்த சனாதன கும்பல். இதுக்கான உதாரணம் தான் திராவிடத்தை ஒழிக்கணும், சமத்துவத்தை சமூக நீதியை பேணக்கூடிய திராவிடத்தை அழிக்கணும் அப்படின்னு சொல்லி முருகனை கூப்பிடுகிறது. முருகனே அந்த பக்கம் போக மாட்டார், சரிங்களா? ஆனா அதிமுக அடிமைகள் அந்த பக்கம் போய் உட்கார்ந்துருக்காங்க அப்படின்னு சொன்னா இவர்கள் தங்கள் பிழைப்புக்காக திராவிடத்தை மட்டுமல்ல முருகனையே அடகு வைப்பதற்கு தயாராகிவிட்டார்கள் அப்படிங்கிறத தான் நாம புரிஞ்சுக்கணும்.
பாஜகவின் பாசிசத்தை வீழ்த்துவதற்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலில் தமிழ்நாடு முதல்வர் மாண்புமிகு மு க ஸ்டாலின் அவர்கள் செய்த பரப்புரைகளின் தொகுப்பு. பாசிசத்துக்கு எதிரான ஸ்டாலின் குரல். விலை ரூபாய் நானூறு மட்டும். புத்தகம் வாங்க திரையில் தெரியும் தொலைபேசி எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். மேலும் சுபவீ புக்ஸ் இணையதளத்துக்கு வாருங்கள்.